Hi friends, welcome to S H Samayal and vlog. எல்லோரும் நல்லா இருக்க வேணுமென்று கடவுளை வேண்டிக் கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கு உங்களுக்கு ponnankanivarai எப்படி செய்வேன்னு செய்து காட்டப்போகிறேன். அதுக்கு பொன்னாங்கண்ணி ஒரு கட்டு எடுத்துருக்கு. முதல்ல இந்த பொன்னாங்கண்ணியை வந்து துப்புரவு செய்து எடுக்கணும். துப்புரவு செய்து எடுத்ததுக்கு பிறகு என்ன செய்வதுன்னு பார்ப்போம். இதில் இந்த பிஞ்சு தண்டு இருக்கும் வரையும் நோண்டி எடுக்கலாம். அப்படி எல்லாத்தையும் முறிச்சு எடுத்துட்டு பொன்னாங்கண்ணி கீரையை துப்புரவு செய்து வடிவாக கழுவி எடுத்துருக்கு. இனி இதை சின்ன சின்னதாக அரிஞ்சு எடுக்கணும். அரிஞ்சு போட்டு கீரை கழுவக்கூடாது, முழுசாவே கழுவிட்டு அரிஞ்செடுப்போம். கீரையை வந்து சின்ன அரிஞ்சதுக்கு பிறகு உங்கள்கிட்ட காட்டுறேன். ponnankanivarai செய்கிறதுக்கு மண் சட்டி எடுத்துருக்கிறேன். பொன்னாங்கண்ணியை வந்து நல்லா கழுவிட்டு இப்படி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து நாங்கள் சட்டியில் போடுவோம். இதுக்கு எந்த வித ஒயிலோ எதுவுமே தேவையில்லை. நல்லா ஹெல்த்தியான ஒரு வரை தான் இது. வந்து பிகினர்ஸ் கூட ஈஸியாக செஞ்சிடலாம். அந்தளவு சுகமான மெத்தடில் தான் உங்களுக்கு கீரை செய்து காட்டப்போகிறேன். ஒரு பச்சை மிளகாயை நாலாக கட் பண்ணி ஆட் பண்ணுறேன். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாயை ஆட் பண்ணிக்கொள்ளுங்க. அஞ்சாறு சின்ன வெங்காயத்தை சின்ன நான் கட் பண்ணி ஆட் பண்ணுறேன். கீரை வரைக்கு தேவையான அளவுக்கு தேங்காய் பூ ஆட் பண்ணுறேன். கொஞ்சமாக மஞ்சள் தூள் ஆட் பண்ணுறேன். கீரைக்கு தேவையான அளவுக்கு உப்பு தூள் ஆட் பண்ணுறேன். உப்பு தூள் வந்து எப்பயுமே கீரைக்கு வந்து குறைவாக தான் ஆட் பண்ணணும். கீரை வதங்கினோன்னா கொஞ்சமாக வந்துடும். அதால் எப்பயுமே குறைவாக ஆட் பண்ணுங்கள். பத்தாட்டிக்கு பிறகு ஆட் பண்ணிக்கொள்ளலாம். தண்ணி எதுவுமே ஆட் பண்ண தேவையில்லை. இப்போ நல்லா இருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவோம். கீரையில் உள்ள ஈரத்திலேயே இந்த கீரை வர வந்து வெந்து வந்துடும். சரியான ஈஸி. சிம் எண்ணெய் எதுவுமே இல்லை, சிம்பிளாக செய்திடலாம். நல்லா ஹெல்த்தியான பொன்னாங்கண்ணி ponnankanivarai. பொன்னாங்கண்ணி வந்து தாளிச்சும் செய்யலாம். இன்றைக்கு வந்து நான் எண்ணெய் பாவிக்காமல் கீரை வர செய்து காட்டப்போகிறேன். அகப்ப எப்பயும் கீரைகள் செய்கிற நேரம் அகப்ப காம்பால் கிண்டினோம்னு சொன்னால் உதிரி உதிரியாக வரும், கட்டி இல்லாமல். இப்போ மிக்ஸ் பண்ணினது பிறகு அடுப்பில் வச்சு இதை வேக வைப்போம். அடிக்கடி மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்போ தான் கீழே மேலே இருக்கிறதெல்லாம் இவனாவுடைய குக்காகி வரும். கீரை வந்து எப்பயுமே மூடக்கூடாது. மூடாமல் செய்தோம்னா கலர் மாறாது. வேகட்டும் கீரை. இப்போ பொன்னாங்கண்ணி வந்து நல்லா வெந்து கொண்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. இன்னொரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும்.
ponnankannivarai வந்து இப்போ ரெடி. எண்ணெய் எதுவுமே ஆட் பண்ணாமல் சுவையான ஈஸியாக செய்யக்கூடிய ponnankannivarai வந்து ரெடி. அடுத்து வந்து நான் இன்றைக்கி பருப்பு கறியும் இதோட செய்து காட்ட போகிறேன். அதை எப்படி செய்வதுன்னு பார்ப்போம் வாங்க. paruppucurry செய்கிறதுக்கு மைசூர் டால் வந்து எடுத்துருக்கிறேன். இப்போ இதை வந்து நல்லா நாலஞ்சு தண்ணி கழுவிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். பருப்பு வந்து கழுவி எடுத்தாச்சு. பருப்பு வேகிற அளவுக்கு தண்ணியும் ஆட் பண்ணியிருக்கிறேன். நாலஞ்சு சின்ன வெங்காயம் எடுத்துருக்கிறேன், அதையும் கட் பண்ணி ஆட் பண்ணுறேன். இதுக்கும் நான் எண்ணெய் எதுவுமே இது செய்யலை, எண்ணெய் இல்லாமல் தான் இது செய்ய போகிறேன். தாளிப்பு எதுவுமே போட இல்லை. அதால் சின்ன வெங்காயத்தை இப்போவே கட் பண்ணி ஆட் பண்ணுறேன். வெங்காயத்தை கட் பண்ணது அப்புறம் பார்ப்போம். வெங்காயம் வந்து ஆட் பண்ணியாச்சு. ஒரு பச்சை மிளகாய் எடுத்துருக்கிறேன். பச்சை மிளகாயையும் கட் பண்ணி போடுவோம். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாயை ஆட் பண்ணி கொள்ளுங்கோ. இப்போ பருப்பு அடுப்பில் வச்சு பருப்பை நல்லா வேக வைப்போம். பருப்பு வந்து நல்லா வெந்து கொண்டு வந்துட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் ஆட் பண்ணுறேன். சிறிதளவு பெருங்காயத்தூள் ஆட் பண்ணுறேன். பருப்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு கல் ஆட் பண்ணுறேன். நல்லா இருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவேன். மிக்ஸ் பண்ணினது பிறகு இனி பருப்புக்கு அடுத்ததாக என்ன செய்வோம்னு பார்ப்போம். ஒரு உரலில் வந்து ரெண்டு நல்ல பெரிய பல்லு பூண்டு ஆட் பண்ணியிருக்கிறேன். கொஞ்சமாக சின்ன சீரகம் ஆட் பண்ணியிருக்கிறேன். கொஞ்சமாக மிளகு ஆட் பண்ணுறேன். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகு ஆட் பண்ணிக்கொள்ளுங்க. இதை நல்லா நறுவல் துருவலாக இடிச்செடுப்போம். மஞ்சள் போட்டு நல்லா ஒரு கொதி கொதிச்சது பிறகு உரலில் இடித்து வச்சிருக்கிற உள்ளி, சீரகம், மிளகு ஆட் பண்ணுறேன். நல்லா இருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவேன். அடுத்ததாக தேங்காயிட தலை பால் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு எந்த அளவு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கொள்ளுங்கோ. பால் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவேன். ரெண்டு ரெசிபியுமே எண்ணெய் எதுவும் இல்லாமல் ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான். பால் ஆட் பண்ணி ஒரு கொதி வந்தது பிறகு கடைசியாக ஒரு நெட்டு பச்சை கருவேப்பிலை ஆட் பண்ணுறேன். நீங்கள் தாளித்து ஆட் பண்ணுறண்டாலும் ஆட் பண்ணலாம். நான் இன்றைக்கு எண்ணெய் எதுவும் சேர்க்காமலே சமைச்ச வடிவாக தாளிப்பு போடையில்.
இப்போ சுவையான paruppucurry ரெடி. இன்றைக்கு நான் செய்த ரெண்டு ரெசிபியுமே எண்ணெய் இல்லாமல் செய்திருக்கிறேன். சுவையான ponnankannivarai, அடுத்ததாக சுவையான மைசூர் டால் கறி. இதுபோல் நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்து எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என்னோடய வீடியோ இது வரைக்கும் பொறுமையாக பார்த்து எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணி ஆதரவு தர அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிகள். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.